வணக்கம் நண்பர்களே. 2026ஆம் ஆண்டில் சில ராசிகளின் அதிர்ஷ்டம் மிகவும் பிரகாசமாக பிரகாசிக்கும். அவர்கள் கோடீஸ்வரர்களாக முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஜோதிடத்தின் படி ஒரே இரவில் செல்வம், செழிப்பு மற்றும் வெற்றியை கொண்டுவரக்கூடிய ஒரு அரிய கிரக அமைப்பு உருவாகி வருகிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், அந்த மூன்று அதிர்ஷ்ட ராசிகள் எவை? உங்களுடையது இவற்றில் சேர்க்கப்பட்டால், இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கடைசி ராசி மிகவும் ஆச்சரியமாக இருப்பதால், வீடியோவை இறுதிவரை பார்க்க மறக்காதீர்கள். சனி, குரு, ராகு, கேது மற்றும் செவ்வாய் போன்ற முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி பல ராசிகளின் அதிர்ஷ்டத்தை மாற்றும் என்பதால், ஜோதிடக் கண்ணோட்டத்தில் 2026ஆம் ஆண்டு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக 2026ஆம் ஆண்டு செல்வம், செழிப்பு, செல்வம் மற்றும் கோடீஸ்வரர் ஆவதற்கான வலுவான வாய்ப்புகளைக் கொண்ட மூன்று ராசிகள் உள்ளன. முதல் ராசி ரிஷபம், சுக்கிரனால் ஆளப்படுகிறது. மேலும் 2026 இல் சுக்கிரன் மிகவும் வலுவாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் வியாழனின் சாதகமான பெயர்ச்சி ரிஷபத்தின் இரண்டாவது மற்றும் 11வது வீடுகளை செயல்படுத்தும். இது வருமானத்தில் திடீர் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் வெளிநாட்டு நிறுவனங்கள், ஆன்லைன் தளங்கள், ரியல் எஸ்டேட், ஆடம்பர பொருட்கள், ஃபேஷன், நகைகள் மற்றும் கலைகளில் குறிப்பிடத்தக்க லாபத்தை காண்பார்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் போனஸ்கள், அத்துடன் பங்குகள், கிரிப்டோ அல்லது நீண்ட கால முதலீடுகளிலிருந்து எதிர்பாராத லாபம் கிடைக்கும். 2026ஆம் ஆண்டில் ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் சிக்கிய பணம் திரும்பப் பெறுவதைக் காண்பார்கள். மேலும் நீதிமன்ற வழக்குகள் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். பிரச்சினைகள் தீர்க்கப்படும், மூதாதையர் சொத்து அல்லது திடீர் பெரிய லாபம் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறிகளும் உள்ளன. மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஆண்டு ரிஷப ராசிக்காரர்களின் சிந்தனை கோடீஸ்வரர்களைப் போல மாறும். அதாவது, அவர்கள் கடினமாக உழைப்பது மட்டுமல்லாமல், சரியான உத்தியை கடைப்பிடித்து சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பார்கள். இதன் காரணமாக செல்வம் வேகமாக அதிகரிக்கும். குருவின் ஆசியுடன் சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். மேலும் லட்சுமி அவர்களின் நிரந்தர வசிப்பிடமாக மாறுவார். இரண்டாவது அதிர்ஷ்ட ராசி சிம்மம். சிம்மத்தை ஆளும் கிரகம் சூரியன். 2026 இல் சூரியனின் நிலை மிகவும் செல்வாக்குமிக்கதாக இருக்கும். இந்த ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு தலைமைத்துவம், அதிகாரம், செல்வாக்கு மற்றும் பெரும் செல்வத்தின் ஆண்டாக இருக்கும். அரசியல், நிர்வாகம், மேலாண்மை, அரசாங்க ஒப்பந்தங்கள், ரியல் எஸ்டேட், உள்கட்டமைப்பு, சுரங்கம் அல்லது மின் துறையில் ஈடுபடுபவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக இருக்கும். சிம்ம ராசியின் 10வது வீட்டில் சனி மற்றும் குருவின் சிறப்பு செல்வாக்கு அவர்களின் தொழில் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஊக்கத்தை கொண்டுவரும். பல சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் சொந்த தொழில்களை தொடங்குவார்கள் அல்லது ஏற்கனவே உள்ளவற்றை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வார்கள். இந்த ஆண்டு சிம்ம ராசிக்காரர்கள் பெரிய முதலீட்டாளர்களிடமிருந்து ஆதரவை பெறுவார்கள், பெரிய திட்டங்களை பெறுவார்கள். மேலும் அவர்களின் புகழும் செல்வமும் வேகமாக வளரும்.
2026ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்கள் கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான மிகப்பெரிய காரணம் அவர்களின் தன்னம்பிக்கை மற்றும் ஆபத்துக்களை எடுக்கும் திறன் ஆகும். இந்த ஆண்டு பயத்தை விட்டுவிட்டு முன்னேறுவது வெற்றிக்கான திறவுகோல் என்பதை அவர்களுக்கு கற்பிக்கும். ஏற்கனவே நிதி ரீதியாக நிலையான நிலையில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு பல மில்லியனர்களாக மாறுவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கலாம். குருவின் ஆசியுடன் சிம்ம ராசிக்காரர்கள் இதை அடைய முடியும். அவர்கள் மதம், தொண்டு மற்றும் ஆன்மீகத்துடனும் தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். இது அவர்களின் வருமானத்தில் தூய்மையையும் நிலைத்தன்மையையும் தரும். மூன்றாவது மற்றும் மிகவும் ஆச்சரியமான ராசி மகரம். மகர ராசியின் அதிபதி சனி. மேலும் 2026ஆம் ஆண்டில் சனி அதன் சொந்த ராசியில் அல்லது சாதகமான நிலையில் இருக்கும். மகர ராசிக்காரர்களின் பல வருட போராட்டத்திற்கு வெகுமதி அளிக்கும். கடந்த 5 முதல் 7 வரை ஆண்டுகளாக மகர ராசிக்காரர்கள் மேற்கொண்ட கடின உழைப்பு 2026ஆம் ஆண்டில் உண்மையிலேயே பலனளிக்கும். இந்த ஆண்டு அவர்களுக்கு அமைதியான வெற்றி ஆண்டாக இருக்கும். அதாவது அவர்கள் அதிக ஆடம்பரம் இல்லாமல் குறிப்பிடத்தக்க செல்வத்தை குவிப்பார்கள். கார்ப்பரேட், தொழில்நுட்பம், பொறியியல், கட்டுமானம், தளவாடங்கள், மருந்துகள் அல்லது உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள மகர ராசிக்காரர்களுக்கு 2026 ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க ஆண்டாக இருக்கும். சனியின் அருள் அவர்களுக்கு நிலையான வருமான ஆதாரத்தை வழங்கும். நிலம், தொழிற்சாலைகள், பங்குகள் அல்லது வணிக விரிவாக்கம் போன்ற நீண்டகால முதலீடுகள் கோடிக்கணக்கான மதிப்புள்ள செல்வத்தை உருவாக்கும். பல மகர ராசிக்காரர்கள் வெளிநாட்டிலிருந்து அல்லது வெளிநாட்டு கூட்டாண்மையிலிருந்து குறிப்பிடத்தக்க சலுகையை பெறுவார்கள். இது அவர்களின் நிதி நிலைமையை ஒரே இரவில் மாற்றக்கூடும். இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் பொறுமை மற்றும் ஒழுக்கம். அவர்கள் உணர்ச்சிகள் மூலம் அல்ல, கணக்கீடு மற்றும் திட்டமிடல் மூலம் பணம் சம்பாதிப்பார்கள். அதனால்தான் அவர்களின் செல்வம் நீடிக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களும் 2026ஆம் ஆண்டில் லட்சுமி தேவியிடமிருந்து சிறப்பு ஆசிகளை பெறுவார்கள். ஆனால் ஜோதிடம் கிரகங்கள் மட்டுமல்ல, செயல்களும் சமமாக முக்கியம் என்று கணித்துள்ளது. சோம்பல், ஈகோ மற்றும் கெட்ட சகவாசத்தை தவிர்ப்பவர்கள் மட்டுமே இந்த மங்களகரமான யோகங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். ரிஷபம், சிம்மம் மற்றும் மகரம் ராசிக்காரர்கள் தொடர்ந்து சிவனையோ அல்லது லட்சுமி தேவியையோ வணங்கி, தர்மம் செய்து, நேர்மையாக உழைத்தால், 2026ஆம் ஆண்டில் அவர்கள் கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் வலுவடையும். இறுதியில், 2026 இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் பணம் சம்பாதிப்பதற்கான ஆண்டாக மட்டுமல்லாமல், வாழ்க்கையை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்லும் ஆண்டாகவும் இருக்கும் என்று கூறுவது தவறல்ல. 2026ஆம் ஆண்டில் ரிஷபம், சிம்மம் மற்றும் மகரம் ராசிக்காரர்கள், இந்த மூன்று ராசிக்காரர்களும் தங்கள் இயல்பு மற்றும் ஆளும் கிரகங்களுக்கு ஏற்ப பக்தியுடனும் ஒழுக்கத்துடனும் சில சடங்குகளைச் செய்தால் மட்டுமே லட்சுமி தேவியின் முழு ஆசியையும் பெறுவார்கள். முதலில் ரிஷபம் பற்றி பேசலாம். அதன் ஆளும் கிரகம் வீனஸ் ஆகும். இது லட்சுமி தேவியின் விருப்பமான கிரகமாக கருதப்படுகிறது. லட்சுமி தேவியை மகிழ்விக்க ரிஷப ராசிக்காரர்கள் முதலில் தங்கள் வாழ்க்கையில் தூய்மையையும் அழகையும் பராமரிக்க வேண்டும். ஏனெனில் அழுக்கு, கோளாறு மற்றும் சோம்பல் உள்ள இடத்தில் லட்சுமி ஒருபோதும் நிரந்தரமாக தங்காது.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலும் ரிஷப ராசிக்காரர்கள் குளித்து, சுத்தமான ஆடைகளை அணிந்து, லட்சுமி தேவியின் படம் அல்லது சிலைக்கு தாமரை மலர், வெள்ளை இனிப்புகள், கீர் அல்லது சர்க்கரை மிட்டாய் ஆகியவற்றை வழங்க வேண்டும். அவர்கள் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக என்ற மந்திரத்தை குறைந்தது 108 முறை உச்சரிக்க வேண்டும். இந்த சடங்கு சுக்கிரனை பலப்படுத்துகிறது மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தியை பல மடங்கு அதிகரிக்கிறது. கூடுதலாக, ரிஷப ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமைகளில் திருமணமான பெண் அல்லது பெண்ணுக்கு வெள்ளை ஆடை, வளையல்கள், வாசனை திரவியங்கள் அல்லது இனிப்புகளை தானம் செய்ய வேண்டும். இது லட்சுமி தேவியை மிகவும் மகிழ்விக்கும். ரகசிய தீர்வு என்னவென்றால், ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் பணப்பையிலோ அல்லது பெட்டகத்திலோ ஒரு வெள்ளி நாணயம் அல்லது ஒரு சிறிய லட்சுமி, கணேஷ் சிலையை வைத்திருக்க வேண்டும். அதை ஒருபோதும் காலியாக விடக்கூடாது. மேலும் தேவையற்ற செலவுகளால் லட்சுமி கோபப்படுவதால் ஆடம்பரங்களுக்கு செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். இப்போது சூரியனால் ஆளப்படும் சிம்ம ராசியை பற்றி பேசலாம். இது சுயமரியாதை, தலைமைத்துவம் மற்றும் புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. சிம்ம ராசிக்காரர்கள் லட்சுமி தேவியை மகிழ்விக்க சிறந்த வழி, அகங்காரத்தை துறந்து தர்ம உணர்வை வளர்ப்பதாகும். சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியனுக்கு தண்ணீர் அர்ப்பணித்து, சிவப்பு பூக்கள், ரோலி மற்றும் சில அரிசி தானியங்களை தண்ணீரில் சேர்த்து, ஓம் சூர்யாய நமக என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது சூரியனை பலப்படுத்துகிறது மற்றும் லட்சுமியை நிரந்தரமாக ஈர்க்கிறது. சிம்ம ராசிக்காரர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது முழு நிலவு நாளிலும் சிவப்பு ஆடைகளை அணிய வேண்டும். லட்சுமி தேவியின் முன் நெய் விளக்கேற்ற வேண்டும். ஸ்ரீசுக்தம் அல்லது கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஓத வேண்டும். இது அவர்களின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க செல்வத்தை செயல்படுத்துகிறது. சிம்ம ராசிக்காரர்கள் தாங்கள் சம்பாதித்த பணத்தில் ஒரு பகுதியை தொண்டுக்கு நன்கொடையாக வழங்குவதும் மிகவும் முக்கியம். ஏழைகள், முதியவர்கள் மற்றும் கோயில்களுக்கு நன்கொடைகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல மடங்கு நன்மைகளை தருகின்றன. சமூக மரியாதை பெற்றாலும் பணிவாக இருப்பவர்களிடம் லட்சுமி தேவி விரைவில் மகிழ்ச்சியடைகிறார். ஒரு சிறப்பு தீர்வு என்னவென்றால், சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் வீடுகளிலிருந்து பாதுகாப்பான தூரத்தை வைத்திருக்க வேண்டும். பிரதான வாசலில் சிவப்பு நிறத்தில் ஸ்வஸ்திகா மற்றும் லட்சுமியின் பாதச் சுவடுகளை செய்து, தினமும் காலையில் விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். இது வீட்டில் எதிர்மறை சக்திகள் தங்குவதைத் தடுக்கும் மற்றும் பணம் தொடர்ந்து புழக்கத்தில் இருக்கும். இப்போது மகரத்தை பற்றி பேசலாம். அதன் அதிபதி சனி மற்றும் சனி கர்மா, ஒழுக்கம் மற்றும் நீதியின் கடவுளாக கருதப்படுகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு லட்சுமி தேவியை மகிழ்விப்பதற்கான மிகப்பெரிய வழி நேர்மை மற்றும் கட்டுப்பாடு. கடின உழைப்பு இல்லாமல் சனியின் ஆசிகள் கிடைக்காது. மேலும் லட்சுமியும் நீதி மற்றும் விதிகள் பின்பற்றப்படும் இடத்தில் மட்டுமே தங்குவார். மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் குளித்து, கருப்பு அல்லது நீல நிற ஆடைகளை அணிந்து, சனி பகவானையும் லட்சுமி தேவியை வணங்க வேண்டும். சனிக்கிழமைகளில் அரச மரத்தின் கீழ் கடுகு எண்ணெய் விளக்கேற்றி, ஏழைகளுக்கு கருப்பு எள், உளுத்தம் பருப்பு அல்லது போர்வை தானம் செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது.
கூடுதலாக, வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி தேவிக்கு ஸ்ரீ யந்திரம் அல்லது குபேர யந்திரத்தை நிறுவி, அதை தொடர்ந்து வணங்க வேண்டும். மகர ராசிக்காரர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளில் தங்கள் வீடுகளையும் பணியிடங்களையும் நன்கு சுத்தம் செய்து, பழைய மற்றும் உடைந்த பொருட்களை அகற்றுவது மிகவும் பயனுள்ள தீர்வாகும். சனி மற்றும் லட்சுமி இருவரும் தூய்மை மற்றும் ஒழுக்கத்தை மதிக்கிறார்கள். மகர ராசிக்காரர்கள் குறிப்பாக பொய், வஞ்சகம் அல்லது நியாயமற்ற வழிகளில் செல்வம் பெறுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது சனியை கோபப்படுத்தி லட்சுமியை விரட்டுகிறது. மூன்று ராசிக்காரர்களுக்கும் பொதுவான மற்றும் மிகவும் சக்திவாய்ந்த தீர்வாக வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் பசுவுக்கு பசுந்தீவனம் ஊட்டுவது, துளசி செடிக்கு தொடர்ந்து தண்ணீர் ஊற்றுவது, மாலையில் வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றுவது ஆகியவை அடங்கும். மேலும் பெண்களை மதிப்பது, பெற்றோருக்கு சேவை செய்வது, விருந்தினர்களை உபசரிப்பது அவசியம். இதை மதித்து லட்சுமி தேவி விரைவில் மகிழ்ச்சியடைகிறார். லட்சுமி தேவி செல்வத்தை மட்டுமல்ல, செல்வத்துடன் அமைதியையும் நிலைத்தன்மையையும் தருவதாக ஜோதிடம் கூறுகிறது. எனவே ரிஷபம், சிம்மம் மற்றும் மகர ராசிக்காரர்கள் 2026ஆம் ஆண்டில் இந்த நடவடிக்கைகளை உண்மையான இதயம், பக்தி மற்றும் நிலைத்தன்மையுடன் பின்பற்றினால், அவர்களின் வாழ்க்கையில் செல்வ மழை பொழிவது மட்டுமல்லாமல், படிப்படியாக கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான வலுவான படிகளையும் எடுப்பார்கள். இறுதியாக, லட்சுமி தேவி நிலையற்றவர் என்பதை புரிந்துகொள்வது மிகவும் முக்கியம். ஆனால் பக்தி, செயல் மற்றும் பணிவு ஆகியவற்றின் சமநிலை இருக்கும் இடத்தில், அவள் நீண்ட காலம் அங்கேயே வசிக்கிறாள். எனவே இந்த மூன்று ராசிக்காரர்களும் ஈகோ, சோம்பல் மற்றும் எதிர்மறை சிந்தனையிலிருந்து விலகி இந்த நடவடிக்கைகளை ஏற்றுக்கொண்டால், 2026 அவர்களின் வாழ்க்கையின் மிகவும் வளமான ஆண்டாக மாறும். ஜோதிடத்தின்படி வரவிருக்கும் நேரம் வேலையில் இருப்பவர்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் ஒரு சக்திவாய்ந்த கிரக அமைப்பு உருவாகி வருகிறது. இது பல ராசிக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க தொழில் முன்னேற்றம், பதவி உயர்வு, மரியாதை மற்றும் நிதி வளர்ச்சியை கொண்டுவரும். குறிப்பாக சில ராசிக்காரர்கள் குரு, சனி மற்றும் சூரியனின் 10வது, 11வது மற்றும் 6வது வீடுகளில் நல்ல செல்வாக்கின் காரணமாக அவர்களின் வாழ்க்கையில் விரைவான உயர்வுக்கான வலுவான அறிகுறிகளை அனுபவிக்கின்றனர். முதலில் மேஷத்தை பற்றி பேசலாம். செவ்வாய் மேஷத்தை ஆளும் கிரகம். செவ்வாய் கர்ம பாவத்தை செயல்படுத்தும்போது, ஒரு நபர் தங்கள் கடின உழைப்பின் முழு பலனையும் பெறுகிறார். வரும் காலத்தில் மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் வேலைகளில் ஒரு பெரிய இடைவெளியை பெற உள்ளனர். நீண்ட காலமாக பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்காக காத்திருப்பவர்கள் தங்கள் கனவுகள் நனவாகும் என்பதை காணலாம். குறிப்பாக அரசு வேலைகள், காவல்துறை, இராணுவம், பொறியியல், தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை துறைகளில் பணிபுரிபவர்கள் உயர் பதவிகளை அடைய வாய்ப்புள்ளது. அதிகாரிகளிடமிருந்து ஆதரவை பெறுவார்கள். மேலும் அவர்களின் எதிரிகள் கூட அமைதியாகிவிடுவார்கள். இது மற்றொரு மிகவும் அதிர்ஷ்டமான ராசியாகும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களின் 10வது வீட்டில் குருவின் ஆசிர்வாதம் இருப்பதால், வாழ்க்கையில் நிலைத்தன்மை மற்றும் தொடர்ச்சியான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். அவை உயர் பதவிகளுக்கு வழிவகுக்கும். வங்கி, நிதி, கணக்குகள், ரியல் எஸ்டேட், ஃபேஷன் மற்றும் ஆடம்பரத் துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். மூத்த அதிகாரிகள் உங்கள் கடின உழைப்பால் மகிழ்ச்சி அடைவார்கள். மேலும் உங்கள் பெயர் பதவி உயர்வு பட்டியலில் முதலிடத்தில் இருக்கலாம். மூன்றாவது ராசிக்காரர் மிதுனம். புதன் மிதுன ராசியை ஆளும் கிரகம். புதன் வலுவாக இருக்கும்போது புத்திசாலித்தனம், தொடர்பு மற்றும் திறன்கள் மூலம் முன்னேற்றம் அடையப்படுகிறது. வரும் காலங்களில் மிதுன ராசிக்காரர்கள் நேர்காணல்கள், கூட்டங்கள், விளக்கக்காட்சிகள் மற்றும் வாடிக்கையாளர் ஒப்பந்தங்களில் வெற்றி பெறுவார்கள். ஐடி, ஊடகம், சந்தைப்படுத்தல், விற்பனை, கல்வி மற்றும் டிஜிட்டல் தளங்களில் பணிபுரிபவர்கள் சிறப்பு நன்மைகளை பெறுவார்கள். பல மிதுன ராசிக்காரர்கள் வேலைகளை மாற்றலாம் மற்றும் முன்பை விட சிறந்த பதவிகளையும் சம்பளத்தையும் பெறலாம். இப்போது சிம்ம ராசியை பற்றி பேசலாம். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன். சூரியன் சாதகமாக இருக்கும்போது அந்த நபருக்கு தலைமைத்துவமும் அதிகாரமும் கிடைக்கும். இந்த முறை சிம்ம ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்தை கொண்டுவரும். பதவி உயர்வு, அதிகாரம் மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். அரசுத் துறைகள், நிர்வாகம், மேலாண்மை, அரசியல் மற்றும் பெரிய நிறுவனங்களில் பணிபுரியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. நிலுவையில் உள்ள பதவி உயர்வு திடீரென கிடைக்கக்கூடும். நீண்ட காலமாக இருந்து வரும் தடைகள் முடிவுக்கு வரும். அடுத்த ராசி கன்னி. இந்த முறை கன்னி ராசிக்காரர்களுக்கு அவர்களின் கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். சனி மற்றும் புதனின் அருளால் உங்கள் கூரிய புரிதல், நேர்மை மற்றும் ஒழுக்கம் பணியிடத்தில் பாராட்டப்படும். சுகாதாரத்துறை, கணக்கியல், ஆராய்ச்சி, தரவு பகுப்பாய்வு மற்றும் அரசு சேவைகளில் பணிபுரியும் கன்னி ராசிக்காரர்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பார்கள். அவர்களின் முதலாளிகள் அவர்களின் பணியால் ஈர்க்கப்பட்டு, எதிர்காலத்தில் உயர் பதவிகளுக்கு வழிவகுக்கும் புதிய பொறுப்புகளை அவர்களுக்கு வழங்குவார்கள். அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு கூட்டாண்மை, குழுப்பணி மற்றும் நெட்வொர்க்கிங் மூலம் தொழில் முன்னேற்றம் சாத்தியமாகும். சுக்கிரனின் ஆசியுடன் உங்கள் உறவுகள் வலுவடையும். சரியான நபர்களின் ஆதரவை பெறுவீர்கள். சட்டம், ஆலோசனை, மனிதவளம், ஃபேஷன் மற்றும் வாடிக்கையாளர் உறவுகளில் ஈடுபடுபவர்கள் பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றத்திற்கான வாய்ப்புகளை காணலாம். இப்போது விருச்சிக ராசிக்காரர்களைப் பற்றி பேசலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் சற்று சவாலானதாக இருந்தாலும், அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பொறுமையாக இருந்து கடினமாக உழைப்பவர்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆராய்ச்சி, பாதுகாப்பு, விசாரணை, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த காலம் மிகவும் நல்லதாக இருக்கும். மறைக்கப்பட்ட எதிரிகள் அகற்றப்படுவார்கள். மேலும் உங்கள் திறமைகள் வெளிப்படும். அடுத்த ராசி தனுசு. தனுசு ராசியின் அதிபதி குரு மற்றும் குருவின் ஆசியுடன் தொழில் விரிவாக்கம் மற்றும் முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய பொறுப்புகள், வெளிநாட்டு திட்டங்கள் அல்லது உயர்கல்வி காரணமாக பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது.
கற்பித்தல், பயிற்சி, மேலாண்மை மற்றும் பயணத்துறைகளில் தொடர்புடையவர்களுக்கு சிறப்பு நன்மைகள் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு வேலையில் மெதுவாக ஆனால் நிரந்தரமாக பதவி உயர்வு கிடைக்கும். சனியின் ஆசியுடன் நீண்ட காலமாக கடினமாக உழைத்து வருபவர்கள் இப்போது தங்கள் கடின உழைப்பின் பலனை பெறுவார்கள். மகர ராசிக்காரர்கள் கார்ப்பரேட், பொறியியல், கட்டுமானம், உற்பத்தி மற்றும் அரசு சேவைகளில் பணிபுரிபவர்கள் பதவி உயர்வு மற்றும் ஸ்திரத்தன்மையை பெறுவார்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் புதுமை மற்றும் தொழில்நுட்பம் மூலம் முன்னேற்றத்தை கொண்டுவரும். ஐடி, ஸ்டார்ட்அப்கள், ஆராய்ச்சி மற்றும் சமூகத்துறையில் ஈடுபடுபவர்கள் புதிய வாய்ப்புகளை காண்பார்கள். இறுதியாக மீன ராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஆன்மீகம், சேவை மற்றும் படைப்பாற்றலுடன் இணைக்கப்படும். சுகாதாரம், கல்வி, கலை, இசை மற்றும் சமூகப் பணிகளில் ஈடுபடுபவர்கள் மரியாதை மற்றும் பதவி உயர்வு பெறுவார்கள். ஒட்டுமொத்தமாக வரவிருக்கும் நேரம் பல ராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம், மரியாதை மற்றும் நிதி பலத்தை தருகிறது என்று கூறலாம். இருப்பினும் கிரகங்கள் மட்டுமல்ல, செயல்கள், ஒழுக்கம், நேர்மறையான சிந்தனை மற்றும் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பது ஆகியவை சமமாக முக்கியம் என்று ஜோதிடம் கூறுகிறது. சோம்பல், எதிர்மறை மற்றும் மோதல்களைத் தவிர்த்து தங்கள் வேலையில் கவனம் செலுத்துபவர்கள் மட்டுமே இந்த நல்ல யோகங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை புதிய உயரத்திற்கு எடுத்து செல்ல முடியும். எனவே நண்பர்களே, 2026 செல்வம் மற்றும் வெற்றியின் ஆண்டாக இருக்கப் போகும் மூன்று ராசிக்காரர்கள் இவர்கள்தான். உங்கள் ராசி இந்த பட்டியலில் இருந்தால் கருத்துகளில் ஜெய் லட்சுமி மாதா என்று எழுத மறக்காதீர்கள். இல்லையென்றால் சோர்வடைய வேண்டாம். கடின உழைப்பும் சரியான தீர்வுகளும் உங்கள் விதியை மாற்றும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இதை லைக் செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஜாதகங்கள், பரிகாரங்கள் மற்றும் மர்மமான தகவல்களுக்கு சேனலை குழுசேர மறக்காதீர்கள். அடுத்த காணொளியில் மற்றொரு ஆச்சரியமான கணிப்புடன் சந்திப்போம். நன்றி.